ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப டேஸ்டியாகவும் ஈஸியாகவும் beans poriyal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்திக்கங்க. இது கூட பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயம், காரத்துக்கு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை. வெங்காயம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம பொடியை கட் பண்ணி வச்ச பீன்ஸை இது கூட சேர்த்திக்கலாம். காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கங்க. இதை ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. காய் வேகறதுக்கு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்திக்கங்க. இதை நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுக்கோங்க. மூடி போட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு வேக விட்டுக்கலாம். இப்போ காய் நல்லா வெந்துருச்சு. நீங்கள் இடையில இடையில கலந்து கொடுங்க, அப்படியே விட்டுறாதீங்க. இதில் துருவி வச்ச தேங்காய் சேர்த்திக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ருசியான beans poriyal ரெடி ஆகிருச்சு. இதில் சாதத்து கூட மிக்ஸ் பண்ணி குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.